என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் ஐந்தாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கீழ்ப்படிவோம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி ஐந்து வசனங்கள் முடிய. கீழ்ப்படிவோம். நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உலகத்தில் வாழும் மனிதர்கள் கீழ்ப்படிய வேண்டிய காரியங்கள் பல உண்டு. அவர்கள் கீழ்ப்படிய வேண்டிய தலைவர்களும் பலர் உண்டு. முதலாவது, எந்த மனிதனானாலும் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து பெற்றோர், பெரியோர், ஆசிரியர், அதிகாரிகள் என்று வாழ்க்கை முழுவதும் நாம் பலருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கை பயணம் சுமூகமாக இருக்கும். அதையே ஆண்டவரும் விரும்புகிறார். இயேசு இந்த உலகில் வாழ்ந்த காலத்தில் முப்பது வயது வரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் உரிய அதிகாரம் பரத்திலிருந்தே கொடுக்கப்படுகிறது. யோவான் பத்தொன்பது பதினொன்று. கீழ்ப்படிய வேண்டும் என்ற விதிக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. சில சமயங்களில் கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை சொல்லும்போது நாம் மனிதருக்கு கீழ்ப்படிய தேவையில்லை. மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது. அப்போஸ்தலர் ஐந்து இருபத்தி ஒன்பது. அதனால்தான் பவுல் பிள்ளைகளுக்கும் மனைவியருக்கும் புத்தி சொல்லும்போது கர்த்தருக்குள் என்ற சொல்லை இணைப்பார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை யார் சொன்னாலும் நாம் கீழ்ப்படிய தேவையில்லை. மற்றபடி முரட்டு குணமுள்ளவர்களானாலும் கூட அவர்கள் நம் எஜமானா இருந்தால் கீழ்ப்படிவது அவசியம். ஆனால் இன்று அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு கூட கீழ்ப்படியாதிருக்கிற அநேகரை காண்கிறோம். அவர்கள் அதுபோல் கீழ்ப்படியாது இருக்கிற பலரை காட்டி நான் மட்டும் ஏன் கீழ்ப்படிய வேண்டும் என்று கேட்கிறார்கள். கீழ்ப்படியாதவர்களை முன்மாதிரியாக கொள்ளாமல் கீழ்ப்படிந்து அவர்களுக்கு நாம் முன்மாதிரியாக இருப்பதுதானே சரியானது. பொதுவாக கீழ்ப்படிதல் உள்ள வீடுகள், பள்ளிகள், அலுவலகங்கள் யாவற்றிலும் அமைதியும் ஒழுங்கும் மனமகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும்.
மரியாளைப் போல கீழ்ப்படிபவர்கள் பாக்கியம் பெறலாம். ஏவாளைப் போல கீழ்ப்படியாதவர்கள் சாபம் பெறலாம்.
மரியாளைப் போல கீழ்ப்படிபவர்கள் பாக்கியம் பெறலாம்.
ஏவாளைப் போல கீழ்ப்படியாதவர்கள் சாபம் பெறலாம்.
மரியாள் போல கீழ்ப்படிந்து பாக்கியம் பெற்றிடுவோம். மரியாள் போல கீழ்ப்படிந்து பாக்கியம் பெற்றிடுவோம். ஏவாள் போல கீழ்ப்படியாது சாபம் பெற வேண்டாம். நாம் சாபம் பெற வேண்டாம். மரியாள் போல கீழ்ப்படிந்து பாக்கியம் பெற்றிடுவோம். அன்னை தந்தை அரசு குரு அனைவருக்கும் கீழ்ப்படிவோம். அன்னை தந்தை அரசு குரு அனைவருக்கும் கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிந்து தேவ நன்மைகள் யாவும் பெற்றிடுவோம். நாம் பாக்கியம் பெற்றிடுவோம். மரியாள் போல கீழ்ப்படிந்து பாக்கியம் பெற்றிடுவோம்.
ஜெபம். தேவனே, நான் முதலாவது உமக்கு கீழ்ப்படியவும், அடுத்து உலக வாழ்வில் எனக்கு மேற்பட்டவர்களுக்கு கீழ்ப்படியவும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.